Hi Filmy Yard viewers, நான் இன்னைக்கு சொல்ல போகிறது ரீசெண்டாக ரிலீஸ் ஆன அமெரிக்கன் பிரைமலுங்கிற சீரீஸை பற்றி தான். ஆயிரத்தி எண்ணூறுகளில் அமெரிக்காவோட பழங்குடி மக்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் நடக்கிற போராட்டம் தான் இந்த கதை. தன்னோட பையனை கூட்டிக்கிட்டு தன் புருஷன் இருக்கிற ஊருக்கு போகணும்னு கைடு ஒருத்தரை தேடிட்டு ஒரு சின்ன டவுனுக்கு வர லேடிக்கு முதல்ல முடியாதுன்னு சொன்னாலும் அப்புறமா ஹெல்ப் பண்ற ஹீரோ. அந்த லேடி ஒரு கொலை பண்ணிட்டான்னு அவளை பிடிச்சி கொடுத்தா ரிவார்ட் கிடைக்குன்றதுக்காக அவளை துரத்துற ஒரு கும்பல். வெள்ளையர்களுக்குள்ளேயே இனப்பிரிவுனால ஒரு கும்பல் இன்னொரு கும்பலை தாக்கி கொள்ள, அதுல இருந்து தப்புன ஒருத்தன் நம்மளை தாக்குனது இவங்க தான் கூட தெரியாம அந்த கும்பல் கூடயே தன் மனைவியை தேட, அவன் மனைவி பழங்குடியினர்கிட்ட மாட்டிக்கன்னு கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நகருது. சர்க்கார் பேர்லையும் மதத்தை பரப்புறன்ற பேர்லையும் கொலைகளை பண்ற, நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ற கவர்னருக்கு என்ன நடக்குது? ஹீரோவால அந்த லேடியையும் அவ பையனையும் கூட்டிட்டு எல்லைகளை தாண்டி போக முடிஞ்சுதா? வழியில என்ன நடக்குது? பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்னு சேர்ந்தாங்களா? பழங்குடியினருக்கும் வெள்ளையர்களுக்கும் நடக்கிற யுத்தத்தோட முடிவென்ன? இதுதான் இந்த சீரிஸோட அசத்தனான கிளைமேக்ஸ். ரொம்பவுமே விறுவிறுப்பா நகர்ற இந்த கதையை மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னும் ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.